வக்கரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேசப்போகிறது புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்பு பலன்கள் வரிசையில் பன்னிரண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் இந்த கவனமாக அப்போதான் நம்ம பொதுவாகவே ஆன்லைனில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட யூடியூப் சேனல்ஸில் நம்ம சேனலுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் நமக்கும் நிறைய ஃபாலோவயர்ஸ் இருக்கக்கூடிய காரணம் நம்ம ஆத்மார்த்தமாக இருக்கிறத உள்ளதை உள்ளபடி ஸ்ட்ரைட்டா பேசுகிறோம் அதனால் மற்றவங்க பேசலன்னு இல்லை நிறைய பேர் பேசுகிறாங்க மக்கள்கிட்ட ஒரு கனெக்ட் அது வரத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நாம் நம்பக்கூடியது உண்மையே சொல்லுவோம் இந்த பிடித்தது விருப்பு வெறுப்பு அப்பாற்பட்டு இந்த ஏமாத்து வேலையெல்லாம் இல்லாமல் உண்மையை உறக்க சொல்லுவோம் எது நல்லா இருக்கும் நல்லா இருக்கு எது நல்லா இல்லையோ நல்லா இல்லை கவனமாக இருக்கணும் அவ்வளோதான் கெட்டதை பற்றி பேசணுங்கிற அவசியம் இல்லை நல்லது நல்லாதுன்னு சொல்லுவோம் அப்படி தப்பாதுன்னா இந்த இடத்துல கவனமாகணும் சொல்லணும் ஆக மக்கள் நமக்கு கொடுத்து வரக்கூடிய பேராதரவு உங்களுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் எனக்கு தேவை என்று கூறிக்கொண்டு இந்த புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல கவனமாக இருக்கக்கூடிய மூன்று ராசிகளை பற்றி பேச போகிறோம் மூன்று ராசிகள் கவனமாக இருக்கக்கூடியது எந்தெந்த ராசி அதில் முதலிடம் வரக்கூடியது மீன ராசி நான் ஒவ்வொரு ராசி பெயரை உச்சரிக்கும் பொழுது உடனே அந்த ராசிக்காரங்க போச்சு எல்லாமே முடிஞ்சு போச்சு இந்த ஆட்டிடியூட தயவு கூர்ந்து விட்டுடுங்க இந்த ஆட்டிடியூடோட இந்த வீடியோவை பார்க்காதீங்க நெகட்டிவ் ஆட்டிடியூடோட இந்த வீடியோவை பார்க்காதீங்க நம்பிக்கை இருக்கிறவங்க தான் வாழ்றதுக்கே லாய்க்கு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு எதுவும் நடக்க இல்லை உங்களவே நீங்கள் நம்பலை கடவுள் எப்படி உங்களை நம்புவார் நாம் நம்மை நம்பும் பொழுதுதான் ஆண்டவன் நம்ம மேல் நம்பிக்கை வைப்பார் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்ம மேல் நம்பிக்கை வைப்பாங்க ஆக தயவுக்குர்ந்து நெகட்டிவிட்டி வேண்டாம் பாசிட்டிவிட்டி நாம் பேசக்கூடியது கேர்ஃபுல்லாக இருக்கணும் கவனமாக இருக்கணுங்கிறத பற்றி மட்டுந்தான் முதலாகவதாக வரக்கூடிய ராசி மீனராசி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நியூ இயர் ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு மூன்று முக்கிய பயிற்சிகள் வருது சனிப்பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த பயிற்சிகளில் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டிய இந்த ராசிகளில் முதலிடம் வருவது மீனராசி மீனராசி ஏன் கவனமாக இருக்கணும் கரெக்டா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் பயிற்சி ஆகிறார் நீங்க இந்த முக்கியமான பயிற்சியில மீனராசிக்கு ஜென்ம சனி என்பது ஆகமா ஆரம்பமாகுது இந்த மீனராசிக்கு பலன்கள் சொல்வதற்கு முன்னால் மீனராசிக்காரர்கள் என்னோட விரோதியோ நண்பனோ ரெண்டுமே கிடையாது எனக்கு தெரிந்தவர்களை வச்சு நான் சொல்றேன் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க அவசியமே இல்லை என் தெரிஞ்சவங்களுக்கே கூட நான் தான் பேசுவேன் மீனராசிக்கு என்ன நல்லதோ அதை பற்றி பேசுவேன் எது உங்களுக்கு சரியை வருமோ எங்கே கேர்ஃபுல்லாக இருந்து ஜெயிக்கணுமோ அந்த வழி தான் நம்ம பேசணும் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் அதை எப்படி மாற்றி சூட்சமமாக ஹேண்டில் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஆன்சர்ஸ் தான் இந்த வீடியோவில் இருக்கு மீனராசி சனி அப்படின்னா உங்க மனசை சனி பிடிச்சிட்டார் அப்படின்னா அது இளரசனி உங்கள் மனசுக்கு அருகாமையில் சனி இருக்காருனாலும் இளரசனி உங்கள் மனசு மேலேயே சனி உட்கார்ந்துட்டார் புத்தி புத்தி மேலே சனி உட்காந்துட்டார்னா சனி ஏழரசனி ஜென்மசனின்னு அர்த்தம் உங்கள் புத்தியை விட்டு விலகி அடுத்து வரக்கூடிய சிந்தனைகள்னு பாதத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா அவர் பாதசனின்னு அர்த்தம் இப்போது மீனராசிக்கு சனி ஆரம்பம் சந்திரன் எதுவோ அதான் ராசி அந்த ராசியை சனி பிடிக்கும்பொழுது ஏழரசனி சனி ஆகுது ராசிக்கு விஞ்ஞானி கட்டத்தில் உட்காந்தா விரை சனி ராசிக்கு அடுத்த கட்டத்தில் உட்காந்தா பாதசனி ராசியிலயே உட்கார்ந்தா ஜென்மசனி இந்த ஜென்ம சனியானவர் என்ன செய்வார் சனி ஒரு ராசியை ஏன் பிடிக்கிறார் எதுக்காக பிடிக்கணும் கோள்கள் பிளானட்ஸுங்கிறது சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்களோட வேலையாத்தான் புவி ஈர்ப்பு சக்தியின் காரணமாக சூரியன் மட்டும் அப்படியே இருப்பார் அவரை நோக்கி எல்லா கிரகங்களும் சுற்றி கொண்டே இருப்பாங்க இதில் சனி பகவான் செவன்த் ஆர்பிட்டு சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து ஏழாவது வட்டத்தில் சுத்தக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவான் சுத்தும் பொழுது அவர் இருள் கிரகமாக பாவிக்கப்படுகிறார் சூரியனோட நிறைய தொலைவில் இருந்து சுற்றுறதுனால இப்போ சனியுடைய ஆதிக்கங்கள் என்ன ஆதிபத்தியங்கள் என்ன சனி ஒரு ராசியை ஏன் பிடிக்கணும் சனி மட்டுமல்ல எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ராசியை பிடித்தே ஆக வேண்டும் அதில் சனி பிடிப்பது மட்டும் ஏன் இவ்வளோ விமர்சையாக பேசப்படுது அப்படின்னா ரெண்டரைலேருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசியவே அவர் பிடிப்பார் திருப்பி மறுபடியும் இதே ராசியை அவர் பிடிக்கணும் மீன ராசியன்னா முப்பது வருஷம் தேவது அதனால தான் சனி ப பயிற்சியாக சனி ஒரு ராசியை பிடிக்கிறதுங்கிறது அவ்வளோ விமர்சையாக பேசப்படுது இப்போ சூரியன் சந்திரனெல்லாம் சந்திரனெல்லாம் ரெண்டரை நாளைக்கு உ தடவை ஒரு ராசியை பிடிக்கிறாரு அவர் பிடிக்கிறது ஒரு பெரிய விஷயமாக பேசப்படலை சனி மூணு வருஷம் ரெண்டரை வருஷம் ஒரு தடவை பிடிக்கிறதுனால அவருடைய பயிற்சியானது பேசப்படுது இதுதான் விஷயம் சனி ஒரு ராசியை பிடித்தே ஆக வேண்டும் அது அவருடைய கால நிர்மாணம் அவர் செய்ய வேண்டிய வேலை அது கோள்கள் எல்லா ராசியும் பிடிக்கணும் அப்போ சனி ஒரு ராசியை பிடிக்கக்கூடிய காரணம் அது அது இயற்கையுடைய நிர்மாணம் அப்படி இல்லைன்னு சொன்னால் இரவு எது பகல் எது எது இப்போ எப்போ பிறந்தோம் எப்போ இறந்தோம் எப்போ வாழ்ந்தோம் எதுவுமே தெரியாது அதுதான் சனி வந்து காலன்னு சொல்லும் அப்போ காலன் வந்து என்ன பண்ணுவார் ஒரு ராசியை பிடிக்கிறார் பிடிச்சா என்ன பிடி எதுக்காக பிடிப்பார் ராசியை சனி பகவான் அப்படிங்கிறத பற்றி போனோம்னா ஒரு ராசியை அடைய செய்வார் தன்னுடைய குணாதிசயத்தை அந்த ராசியின் மேல் புகுத்துவார் சனி பகவான் மீனராசிக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்கும் அது இப்போ வேலை செய்யாது அந்த குணாதிசயம் போய் வேற ஒரு மைண்டு வந்து வரும் அதுதான் சனி பகவான் வரக்கூடிய ஜென்மசனி தன்னுடைய சுயத்தை இழக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் வென் ஹெல்த் வெல்த் இஸ் லாஸ்ட் நத்திங் இஸ் லாஸ்ட் வென் ஹெல்த் இஸ் லாஸ்ட் சம்திங் இஸ் லாஸ்ட் வென் கேரக்டர் இஸ் லாஸ்ட் எவ்ரித்திங் இஸ் லாஸ்ட்ன்னு சொல்லுவோம் நம்மளுடைய சுயம் அப்படிங்கிறத நம்ம இழக்கிறதுக்காக தான் சனி பகவான் ஒரு ராசியை பிடிப்பார் சுயத்தை இழந்தால் என்னாகும் புத்தி வேலை செய்யாது புத்தி வேலை செய்யலைன்னா எண்ணங்கள் தடுமாறும் எண்ணங்கள் தடுமாறினா வார்த்தைகள்லேருந்து செயல்கள்லேருந்து எல்லாத்துலேயும் தடுமாற்றங்கள் இருக்கும் இப்போ எண்ணம் சொற்கள் வார எண்ணம் வார்த்தை செயல்கள் எல்லாத்துலேயும் தடுமாற்றம் இருக்குன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக தடுமாற்றங்கள் இருக்கும் முடிவெடுக்கிறதுல தடுமாற்றங்கள் இருக்கும் அப்படி இருக்கும் போது முடிவுலையும் தடுமாற்றங்கள் இருக்கும் இப்போ இதுதான் சனி பகவான் செய்யக்கூடிய டார்கெட்டு அவருடைய டார்கெட்டு தான் அவரோட அப்ஜெக்டிவ் இது தான் இப்போ மீனராசியை அவர் பிடிக்கிறார் என்ன பண்ணுவார்னா மீனராசிக்கு சில எண்ண தடுமாற்றங்களை வார்த்தை தடுமாற்றங்களை செயல்களை தடுமாற்றங்களை ஏற்படுத்த முயற்சி செய்வார் உடனே மீனராசியெல்லாம் காலி அவங்களெல்லாம் முடிச்சிட வேண்டித்தான் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை முயற்சி செய்வார் கடுமையாக தன்னுடைய வேலையை செய்வார் மீனராசி என்பர்கள் தன்னை காப்பாற்றி கொள்ள முடியும் அது எப்படிங்கிறத பற்றி பேசுவோம் முதல்ல மீனராசிக்கு ஏன் கவனமாக இருக்கணும் எதில் கவனமாக இருக்கணும் அதை பற்றி பேசுவோம் இந்த தலைப்பிலே கொடுத்துருக்கோம் கவலைப்படாதே கந்தன் துணைன்னு ஏன்னா எல்லா ராசியும் பந்தாடக்கூடியவர் தான் முருகப்பெருமான் எல்லா கிரகங்களையும் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமை ஆகையெல்லாம் அதை பற்றி பேசுவோம் இப்போது முதல்ல எதில் தடுமாற்றம் வருங்கள்னா எதில் கவனமாக இருக்கணும்னா என்ன சிதறல்கள் வரும் அதில் ரொம்ப க கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வார்த்தையை வந்து பேசாமல் இருக்கிறதே நல்லது இப்போ நீங்கள் ஏதாவது நல்லது பேச போனாலும் அது தப்பாக வரும் வார்த்தை நாட்டிக்குவோம் வார்த்தையை விட்டுட்டோம்னா திரும்பி வாங்க முடியாது ஆஃபீஸில் எஸ்பெஷலி குறிப்பிட்ட வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் செயல்கள் நான் வந்து இவனுக்கு வந்து கேரண்டி கெழுத்து போட்டு நான் வந்து இவனுக்கு வந்து வாழ்க்கையை முன்னேற்றி காமிக்கிறேன் இவன் பாவம் கஷ்டப்படுறான் என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறான் நான் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான் அவன் இருபதாயிரம் சம்பாதிக்கிறான் இவனுக்காக நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன் நீங்களும் சேர்ந்து ஜெயிலில் போய் பாருங்க அது மாதிரி ஆகும் அது ரொம்ப கவனமாக இருக்கணும் இதெல்லாம் வேணாம் ரெண்டரை வருஷத்துக்கு தான தர்மங்கள்லாம் நான் சொல்கிறேன் உங்கள் கீழே இருக்கிறவங்களுக்கு தானம் பண்ணும் அன்றாட ஏழை மக்கள் சாப்பாடுக்கே இல்லாதவங்க துணிமணியே இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணும் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு தானம் பண்ணணுங்கிற அவசியம் இது ஒன்று ரெண்டு மூணாவது எதில் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஜென்ம சனியாக வரும்போது வயிறு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் ரத்த சோகை அணிமி அணிமிக்கா இருக்கிறது போன்ற சில ஹிமோகுளோபின் ப்ராப்ளம்லாம் ஏற்படுத்தலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மீனராசி அன்பர்கள் ஆரோக்கியம் இதெல்லாம் சொன்னேன் எதில் இன்னும் கவனமாக இருக்கணும் வேலை செய்கிற இடத்துல ஆ சார் ஏழு ஆச்சு சார் இன்னும் ப்ரொமோஷனே ஐ டோன்ட் லைக் திஸ் ஜாப் இதெல்லாம் பண்ணாதீங்க இப்போ இருக்கிற வேலையும் போயிடும் பறக்கிறதும் போயிடும் இதெல்லாம் பண்ணாதீங்க இருக்கிற வேலையில் கம்முன்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தாக்காட்டிடுங்க அதுக்கப்புறம் சூப்பர் வேலை கிடைக்கும் இந்த நேரம் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அதே மாதிரி திருமணம் வந்து வரன் போக போகிறீங்க இந்த நேரத்தில் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது அப்படியே மீறி திருமணம் பண்ணணும்னு சொன்னால் ஜாதக பொருத்தம் ஒன்றுக்கு மூணு தடவை பார்த்து பண்ணுறது நல்லது கீழே கோட்டில் வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணி தருவோம் நாங்கள் வந்து இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள் முப்பதுலேருந்து நாற்பது சத சதவீதம் ஒர்க் பண்ணும் ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் உங்களுடைய பிறவி பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் தான் வேலை செய்யும் அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுக்கான கரெக்டான ப்ரடிக்ஷன்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம் அதே மாதிரி இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப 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 ஜாகிரதையாக இருக்கணும் அதே மாதிரி எஸ்பெஷலி மீனராசிக்கு எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா இப்போ சொல்ல போகிற பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு நல்லா போயிட்டுருக்கு நல்ல மனைவியோ நல்ல மனைவி இல்லையோ நல்ல கணவனோ நல்ல கணவன் இல்லையோ செய்து வேறு ஒரு ஃப்ரெண்டு வேறு ஒரு நட்பு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு காஃபி சாப்பிட்டோம் ஜஸ்ட் லைக் தட் ஹாய் ஹாய் பேசிக்கிட்டோம் அங்கேருந்து ஆரம்பித்து தெருவில் கொண்டு போய் நம்மளை நிறுத்திடும் ஏழரசனை சமயத்தில் இதுக்கு மேலே சொல்ல முடியாது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கல்யாணத்திலும் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும் அது ரொம்ப நம்மளை வந்து சந்திக்கு எடுத்துகிட்டு வந்து விட்டுரும் இருக்கிறதும் போச்சு பறக்கிறதும் போச்சு ரொம்ப பிரச்சனை பேர் கெட்டு போய் டேமேஜ் ஆகி ஃபினான்ஷியலாக லாஸ் ஆகி ஃபிசிக்கலாக டேமேஜ் ஆகி எமோஷனலாக டேம் இப்படி பண்ணணும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் பல்ல கிடச்சிட்டு அடுத்த ரெண்டு வருஷம் இருக்கணும் ரெண்டு இது இந்தந்த விஷயத்தெலாம் மீன ராசி கவனமாக இருக்கணும் இதற்கு அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய ராசி எதுன்னா ஆப்வியஸ்லி மேஷராசி வெல்கம் டு த பார்ட்டி அப்படிங்கிற போல ஏழரசனிக்குள்ள மேசராசி வராங்க ஏழரசனி ஆரம்பிச்சதுன்னா ஏழரசனி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு விரை சனியாக வராது இதனால பல லாபங்கள் சில நஷ்டங்கள் இப்படி தான் நான் சொல்லணும் பல லாபங்கள்னா என்ன அப்படின்னா கண்டிப்பாக ஆன்சைட் ஐடி ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும் வேற வந்து மெட்டல்ஸ் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் உண்டு இந்த உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் உணவு விற்பனை உணவு சார்ந்த பொருட்கள் விற்பனையில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும் வியாபாரத்தில் எஸ்பெஷலி மேஷராசி என்பர்களுக்கு பெரிய பெரிய அளவில் உயர்வு இருக்கும் பொருளாதாரத்தில் உயர்வு இருக்கும் எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னா ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியாது தாம்பத்திய வாழ்க்கையில் சில தடங்கல்கள் சில வேறு சில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம் திருப்தியற்ற தன்மைகள் ஏற்படலாம் தவிர கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பர நட்புல பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் தவிர பணம் எவ்வளவு வந்தாலும் கூட மேசராசிக்கு அந்த பணம் கையில தங்கமாத சில விஷயங்கள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கும் இதெல்லாம் மேசராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நான் ஏற்கனவே மீனராசிக்கு சொன்னேன் உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் இடத்தை பார்ப்பார் உங்கள் ராசியின் உஜயஸ்தானத்தை பார்க்கறதுனால மீனராசி என்பது எந்த முயற்சி எடுத்தாலும் தடங்கல்களும் தடைகளும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுக்கெல்லாம் தீர்வு என்ன சல்யூஷன் என்ன கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் கண்டிப்பாக சொல்கிறேன் அதே மாதிரி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் சில தடங்கள் தாமதங்கள் வரும் அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வீட்டில் மன கணவன் மனைவி கிட்ட நான் சொன்னேன் ஏற்கனவே சொன்னேன் மீனராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு அதே மாதிரி தான் மேஷராசிக்கும் உங்களுடைய தனஸ்தானத்தை மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பத்தாம் பார்வையாக சனி பார்ப்பதனால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா பணம் நிறையா வந்தாலும் சேர்க்க முடியாது தேவையில்லாத வார்த்தைகள் வெளிலேருந்து வரும் வாயில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண இல்லாமல் உங்களுக்கு வார்த்தை வரும் சாதாரணமாகவே உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய வீடுங்கிறதுனால சட்டுன்னு வார்த்தை வரும் அந்த மாதிரி அதை விட அதிகமாக வார்த்தை அடுத்தவங்களை நோக்கடிக்கக்கூடிய வார்த்தை வந்துடும் அந்த வார்த்தையை திருப்பி பெறவே முடியாது இந்த ஜென்மத்தில் பெற முடியாது ஆறாம் வீட்டை வந்து அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் நோய் எதிரிகள் இந்த நோய் இந்த இடத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கும் தேவையில்லாத விஷயத்தை வாங்க போய் அதில் கடன் உருவாகிறது தேவையில்லாத விரோதிகளோட தொல்லை பின்னாடியிலேருந்து பேக்ஸ்டாபிங்னு சொல்லக்கூடிய மறைமுக விரோதிகள் இருக்கக்கூடியது அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் வீட்டை அவர் பார்ப்பதனால தந்தைக்கும் பையனுக்குமான உறவில் விரிசல் ஏற்படக்கூடியது மேஷராசி அன்பர்கள் இதெல்லாம் தான் கவனமாக இருக்கணும் என்ன மாதிரி இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன் இந்த அதிகப்படியாக பேசாமல் கொஞ்சம் அமைதியாக நிதானத்தோட பொறுப்போட பொறுமையோட சகிப்புத்தன்மையோட வாழ வேண்டிய காலகட்டம்தான் இது இப்பயும் தைத்தோம் தாம்தோம்னு குதித்தோம்னா கஷ்டமாயிரும் இதை மாதிரி குதிக்கக்கூடாது அடுத்தபடியாக மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசி நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கக்கூடிய இதுனா சிம்ம ராசி நான் வந்து இதில் பல பத்திரிகையில் டெலிவிஷன் சேனல்ஸில் கூட சொல்லியிருக்கேன் விஜய் டிவியில் ஜி தமிழில் தமிழா தமிழால் நியான் ஆனால் என்னோடய ப்ரோக்ராம்ஸ்லாம் நம்ம நான் கூட பேசக்கூடிய வாய்ப்பு வரும்போது நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன் இந்த கருத்தெல்லாம் சொல்லியிருக்கேன் ஆக முக்கியமாக ராசிக்கு ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா சிம்மராசிக்கு முழு கிரீடமே கொடுத்தாங்க நீயான் ஆனால் ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னன்னா அஷ்டமசன் விட கொஞ்சம் ஹார்ஷானது தான் சனி இதுதான் உண்மை இப்போ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியது ஹெல்த் ரெண்டாவது பணம் சிம்மராசி குருவி கூட சேர்க்குற மாதிரி சேர்க்குற ஆளுங்க சிம்மராசிக்காரர்கள்ட்ட பணம் தங்குது அப்படின்னு யாராவது சொன்னால் நான் சத்தியம் பண்ணுவேன் குளத்தூர் அம்மன் கற்பூரம் அடைச்சி அவங்க கையில் பணம் தங்க முடியாதுன்னு சிம்மராசிக்காரர்கள்ட்ட பணம் தங்குறதுங்கிறது நடக்காத காரியம் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபா சம்பாதிச்சுன்னா அதை பத்து பேர் கொடுக்கணும்னு நினைப்பாங்க அதில் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா சிம்மராசிக்காரர்களுக்கு எமோஷ்னல் கேரக்டர் ரொம்ப அன்புக்காக இயங்கிறது அன்புக்காக உருகிறது அவங்க அப்படியே வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ வந்து அஷ்டம சனி வரும்பொழுது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி வரும்போது இப்போது சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து வீட்டு வாசலில் பெல் அடிக்கும் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் நீங்கள் ஒருத்தருக்கு ஃப்ரெண்டு அவர் ஒருத்தருக்கு ஃப்ரெண்டு அவர் ஒருத்தருக்கு ஃப்ரெண்டு அந்த ஃப்ரெண்டும் வந்து எங்கேயாவது போலீஸ் கேஸ் ஆயிருக்கும் அவர் இவரை ரெஃபர் பண்ணி இவர் ரெஃபர் போலீஸ்காரன் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்போம் இதுதான் சம்மந்தம் இல்லாத ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சரி உங்கள் நண்பன் உங்கள் கூட இருக்கான் ஆமாம் உங்கள் ஹவுஸ் ஓனர் மேலே இருக்கார் அவர் வீட்டு பொண்ணை இவன் எழுதிட்டு ஓடிட்டான்னு வச்சுக்கோங்க யாரை பிடிப்பாங்க உங்களை தானே பிடிப்பாங்க இது ஒரு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை இது வரும் இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம் இப்போ இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஒன்று கூட இருக்கிறவன் ஏதாவது பண்ணிடுவான் அதுக்கு பலிகாலாக யார் உட்காருவீங்க நீங்கள் போய் கையை ஸ்டேஷனில் போய் உட்கார வேண்டியது இருக்கும் உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு பணம் லாஸு அதனால் பத்து பைசா லாபம் இல்லை இப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது எதில் கவனமாக இருக்கட்டும் உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மராசி அதே மாதிரி இந்த நேரத்தில் ஏதாவது ஸ்டெப்பு இந்த பக்கம் இந்த பக்கம் மாறி போட்டிங்கன்னா டோட்டல் சேஞ்ச் ஆகிடும் ஏன்னா இந்த நல்லபடியாக போகிற லைஃபுக்கும் கெட்ட பாதையில் போகிற லைஃபுக்கும் தான் வித்தியாசம் நாம் நினைப்போம் இது சின்ன விஷயம்னு அதுதான் நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு தப்பான முடிவாக இருந்திருக்கும் அதுக்கு நீங்கள் வழி கொடுக்கக்கூடாது இது ஒன்று அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் தவறான முறையில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் இருக்குது ஏன்னா மைண்டு உங்களுக்கே அகெயின்ஸ்டாக ஒர்க் பண்ணும் ஆனால் அது உங்களுக்கு தெரியாமையும் இருக்கும் உங்கள் புத்தி உங்களுக்கே எதிர்மறையாக வேலை செய்யும் ஆனால் அது எதிர்மறையாக வேலை செய்யறது உங்களுக்கும் தெரியாது அப்போ என்ன ஆகும் தவறான முடிவுகளை எடுக்கிறது தவறான வார்த்தைகளை பேசுகிறது தவறான செயல்களை செய்யறது இதெல்லாம் தூண்டிவிடும் நீங்கள் சாதாரணமாக சுண்டுனாலே கட்ட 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 கட்டி பொங்கிடுவீங்க இப்போது சனி உங்கள் அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்து பத்திரிகை வச்சு உங்களை தாம்பாளத்தை வச்சு அழைக்கிறாரு நீங்கள் என்ன பண்ணுவீங்க சும்மா இருப்பீங்களா சரியா இது வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப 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 கவனமாக போக வேண்டும் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு வண்டி வாகனத்தில் நான் வந்து புது வண்டி வச்சுருக்கேன் பழைய வண்டி வச்சுருக்கேன் ரேஷாக அப்படி போகிறேன் நீங்கள் போகலைனாலும் உங்கள் ஃப்ரெண்டு உங்களை முன்னாடி வச்சு ஓட்டிகிட்டு போனான்னா ரெண்டு பேருமா போய் ஆஸ்பத்திரியில் பக்கத்து பக்கத்து பேட்டில் படுக்க வச்சிருவான் அதை நீங்கள் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி காசு விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டுன்னு காசு விரயமாகும் கோடி சேர்த்து வச்ச காசுன்னு வச்சுங்க ஒரு அஞ்சாயிரம் ரூபா பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா ஒரு ரூபா பத்து லட்ச ரூபா சேர்த்து வச்சுருக்கீங்கன்னா பத்து நிமிஷத்தில் காசு பறந்துடும் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் உண்டு இப்போ இவ்வளோ பிரச்சனையும் சிம்மராசிக்கு இருக்குது ஏற்கனவே சிம்மராசிக்காரர்களுக்கு அன்பு கிடைக்கலையே அன்பு கிடைக்கலன்னு இயங்கக்கூடிய டைப்பு இப்போ இந்த அஷ்டமசனினால இன்னும் பிரச்சனையாகன்னா இன்னும் மனசில் அழுக்கம் இன்னும் மனசில் காயம் வடு இதெல்லாம் காப்பாற்றிக்கணும்னா கொஞ்சம் அமுங்கி போயிடணும் கொஞ்சம் தணிஞ்சு போயிடணும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு போகணும் பொறுமையோடு இருக்கணும் இது நம்மளுடைய டைம் இல்லை நம்ம டைம் வரும்போது நம்ம அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும் இப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நேரங்கள் இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் இங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி சிம்மராசியில் இதுதான் அடிப்படையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அவரவர் நிலைக்கேற்ப அவரவர் தகுதிக்கேற்ப இது நடந்தே தீர்வு ஒண்ணு தீர்வுகள் என்ன மீனம் மேஷம் சிம்மம் முதல் தீர்வு கண்டிப்பா ஈஸ்வர பெருமான் அந்த சிவன் கோயிலில் போய் அவர் காலில் ஒழுங்கு அவரை விட்டா நமக்கு வேற கதி கிடையாது இறைவா ஓம் நம சிவாய அந்த சிவபெருமானுடைய கோவில்களுக்கு செல்றோம் சரி சிவபெருமான் கோவிலாம் நான் போக முடியாது சார் நான் வந்து எனக்கு வாய்ப்பில்லை சார் நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் இவ்வளோ சாதம் இவ்வளோ இவ்வளோ உங்களால் முடிஞ்ச உணவு பாக்கெட்டை வாங்கி ஏழை கொடுங்க இது கூட முடியாமல் இருக்கும் இந்த காலத்தில் எல்லாராலையும் முடியும் ஒரு பத்து பொட்டலம் வாங்கி கொடுங்க தானமாக கொடுங்க உங்களால் உங்கள் பழைய சட்டை உடுத்தினது அதை சுத்தம் பண்ணி அதை மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க இல்லாத பட்டவங்களுக்கு கொடுங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இப்படி படிக்க வைக்கிறதுக்கு ஒரு நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுங்க ஆக நீங்கள் உங்களால் முடிஞ்ச தர்ம காரியங்களை செய்யணும் அதுக்கு அடுத்தது என்ன செய்யலான்னா புஸ்தகங்கள் சின்ன சின்ன நோட்டு புக்கு பென்சில் பேனா ஏழை குழந்தைகளுக்கு ஏழை மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது கூட ஃப்ரீயாக பாடம் சொல்லி கொடுக்குறது கல்வி சொல்லி கொடுக்குறது இது கூட கூட சிறந்த பரிகாரங்கள் சனீஸ்வர பகவானுக்கு இது எல்லாத்துக்கும் மேலே வாயில்லா ஜீவன்கள்னு சொல்லக்கூடிய பைரவர்களுக்கு சிவ ரூபத்தில் இருக்கக்கூடிய பைரவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடியது கால பைரவர்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு தண்ணீர் இதெல்லாம் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும் சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இதை விட பெரிய பரிகாரம் என்ன என்ன வந்து இடத சரி தாக்காமல் இருக்கணும் நான் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது முக்கியமான காலகட்டத்தில் இருக்கேன் அப்படின்னா என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தா பெரியவர்கள் முதியவர்கள் எஸ்பெஷலி உங்கள் தாய் தந்தையருடைய மனசு நோகாமல் நீங்கள் நடந்துக்கிட்டிங்கனாலே மிகப்பெரிய பரிகாரம் மிகப்பெரிய பரிகாரம் கட்டண மனைவி புருஷன் இவங்களை காயப்படுத்தாமல் இருந்தீங்கனாலே மிகப்பெரிய பரிகாரம் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்தாலே மிகப்பெரிய பரிகாரம் இது ரொம்ப முக்கியமான பரிகாரம் தெய்வத்துக்கும் மேலான பரிகாரம் ஆக இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யணும் இதுக்கப்புறமா உங்களோட சுய ஜாதகம் ரொம்ப எக்ஸாக்ட் ப்ரிடிஷன் சொல்லணும்னா அதை வந்து நீங்கள் காமிச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலிமா நாங்கள் பார்த்து உங்களுக்கான கரெக்டான ப்ரெடிக்ஷன்ஸை எக்ஸாக்டாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த முறை காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்